மதன் என்ஜினியரிங் படிச்சு முடிச்சிட்டான். அவனுக்கு ஆன் கேம்பஸ்லயும் வேலை கிடைக்கல, ஆஃப் கேம்பஸ்லயும் வேலை கிடைக்கல. தான் இருக்கிற ஊரை விட்டு வேற எங்கேயும் போகவும் அவன் விரும்பல. எத்தனை வருஷம்தான் வேலை இல்லாம சும்மா இருக்கிறது? அவன் நொந்து போயிட்டான். ஒரு தேவ மனுஷர்கிட்ட ஆலோசனை கேட்க போனான். அவர் அவன்கிட்ட, உலகம் விசாலமானது, நீ இருக்கிற ஊர்ல வேலை கிடைக்காட்டி வேற ஊருக்கு போ, கடின உழைப்பாளிகளைத்தான் கடவுள் ஆசீர்வதிப்பாருன்னு சொன்னாரு. அடுத்த ஊருக்கு புறப்பட்டு போன நவீன் மூணே நாள்ல திரும்ப வந்தான். தேவ மனுஷரை சந்திச்சு சொன்னான், அடுத்த ஊர்ல ஒரு லாட்ஜ்ல தங்கியிருந்தேன். காலையிலேயே எழும்பி ஜன்னல் வழியா வெளிய பார்த்தேன். ஒரு மரத்து மேல கால் ஒடிஞ்சி புண்ணாகி வேதனை தரும் காலோட ஒரு காகம் இருந்துச்சு. இன்னொரு காகம் உணவு கொண்டு வந்து இந்த காகத்துக்கு ஊட்டுச்சுது. அத பார்த்த உடனே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சுது. தனிமையான பலவீனமான ஒரு காகத்துக்கு உணவளிக்கும் கடவுள் எனக்கும் உணவளிக்காமலா போயிருவாரு? அதனால உடனே வீடு திரும்பிட்டேன். உடனே தேவ மனுஷர் அவன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. நீ எந்த காகம்? அடுத்தவர் கையை எதிர்பார்த்திருக்கும் நொண்டிக்காகமா, அல்லது கடினமா உழைச்சி சாப்பிட்டு அடுத்தவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கும் காகமா? அவருடைய கேள்வி நவீன வெட்கமடைய வச்சது. எப்படியும் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் ஏன் மற்றவர்களுக்கும் உணவூட்டி உபகாரமா இருக்கணும்னு தீர்மானம் எடுத்தான். அன்னைக்கே அடுத்த ஊருக்கு புறப்பட்டு போனான். சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும், கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்திலையும் வாசிக்கிறோம். உழைப்போம், கடினமா உழைப்போம், மிக கடினமா உழைப்போம். கடின உழைப்புக்கு மாற்று வேறு எதுவுமே இல்ல. கடின உழைப்பாளிகளை கடவுளுக்கும் பிடிக்கும். நீங்க கடவுளுக்கு பிடித்தமானவங்களா?